கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தின் முதல் பகுதி. சங்கீதம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தின் முதல் பகுதி. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அவர் நினைத்திருக்கிறார் என்றால் அவர் நம்மை மறந்து விடவில்லை, அவர் நம்மை வெறுத்து விடவில்லை என்று அர்த்தம். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினைந்தாவது வசனங்களை நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் சொல்லுகிறார், சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஒருவேளை நாம இருக்கிற சூழ்நிலையை வைத்து கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஒரு ஸ்திரீக்கு வந்து அவளுடைய கர்ப்பத்துல ஒரு பிள்ளை உருவான பிறகுதான் அந்த பிள்ளையின் மேல ஒரு அன்பு, ஒரு கேர் எல்லாமே உண்டாகிறது. ஆனால் நம்முடைய தேவனுக்கு அப்படி அல்ல. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே, அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். உலக தோற்றத்துக்கு முன்னமே அவர் கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமுமாய் முதலும் முடிவுமா இருக்கிறார். அவர் தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். அப்படின்னா ஆதியிலே பிதா இருக்கிறார், இயேசு கிறிஸ்து இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். நாமும் அங்கே இருந்திருக்கிறோம். எங்கேனா அவருடைய நினைவில். இந்த உலகமோ அந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியமோ மனிதர்களோ எதுவுமே உண்டாக்கப்படலை. உலகம் உண்டாவதற்கு முன்னே துவக்கமாக கர்த்தர் இருக்கிறார். அவருடைய நினைவுல நாம இருக்கிறோம். ஆண்டவர் நம்ம நினைத்தது இப்போ அல்ல, நம்ம பிறந்த பிறகோ, இந்த உலகம் உண்டானதுக்கு பிறகோ, இல்லை நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகோ அல்ல நாம் அவருடைய நினைவில் இருப்பது. அவர் நம்மை நினைத்தது உலக தோற்றத்துக்கு முன்னமே. அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. உலகம் உண்டாவதற்கு முன்பே கிறிஸ்துவுக்குள் அவர் நம்மை தெரிந்து கொண்டார். மேலும் பாருங்க, ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகள் இன்னும் பிறவாமலும் நல்வினை தீவினை ஒன்றும் செய்யாமலும் இருக்கையில் தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின் படி இருக்கிற அவருடைய தீர்மானம் கிரியைகளினாலே நிலை நிற்காமல் அழைக்கிறவராலே நிலை நிற்கும்படிக்கு மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது.
இங்கே ஏசா யாக்கோபை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் ரெபேக்காளுடைய வயத்தில் கர்ப்பத்தில் உருவான போது ரெபேக்காளோடு சொல்லப்பட்ட வார்த்தை, அதாவது அந்த ஏசாவும் யாக்கோபும் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை, எந்த ஒரு நல்ல கெட்ட கிரியைகள் எதுவுமே அவர்கள் செய்யவில்லை. அதாவது அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா எதன் அடிப்படையிலும் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார் அங்கே, மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான். அதாவது அவருடைய அழைப்பு வந்து அவருடைய தீர்மானத்தின்படி நிலை நிற்கும்படிக்கு ஆண்டவர் ஒரு தீர்மானம் வச்சுதான் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பு வந்து நம்முடைய கிரியைகளை வைத்தல்ல, ஆண்டவருடைய திட்டம், ஒரு பர்பஸ், அவருடைய ஒரு தேவை, ஒரு நோக்கத்திற்காகத்தான் நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்னமே அவர் நம்மை முன்குறித்திருக்கிறார். நம்ம கூட அப்படித்தான், நாம இந்த உலகத்தில் உண்டாவதற்கு முன்னே அவர் தெரிந்து கொண்டார் என்றால் நம்ம படித்தவர்களா இல்லையா, இல்ல திறமை உள்ளவர்களா திறமை இல்லாதவர்களா, எதை வைத்தும் அல்ல கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டது. அவருடைய அந்த அனாதி அன்பை வைத்து கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த வசனம் சொல்லுகிறது மாதிரி கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். இப்போ இருந்தல்ல, உலக தோற்றத்துக்கு முன்பாக ஆதியிலிருந்தே நாம் அவருடைய நினைவில் இருக்கிறோம். எப்படி உலகம் உண்டான பிறகு நோவா, ஆதாம், நோவா, ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு எல்லாருமே கர்த்தருடைய நினைவில் இருந்தார்களோ, அவர்கள் மேல் ஒரு திட்டம் வைத்துதான் கர்த்தர் அவர்களையும் முன்குறித்து அழைத்து நடத்தி கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றினது போல நாமும் அவர்களுடைய அந்த வரிசையிலே ஆதியிலிருந்து அவருடைய நினைவுல இருக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம கர்த்தருடைய நினைவில் இருக்கிறவர்களாக இருந்தால் அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதத்திற்கு, அவருடைய மகிமைக்கு, எல்லாவற்றுக்கும் நாம சொந்தக்காரர்களா இருக்கிறோம். பாருங்கள், எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவுக்குள் அவருடைய கிருபைக்கு புகழ்ச்சியாக நம்மை சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபைக்கு புகழ்ச்சியாக, அவருடைய உண்மைக்கு புகழ்ச்சியாக, அவருடைய நீதிக்கு புகழ்ச்சியாக நம்மை சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிறார். சுதந்திரம் என்று சொல்லும் போது அது ஒரு உரிமை சொத்து, ஒரு பரம்பரை சொத்து மாதிரி. எப்படி ஒருவருடைய சொத்து சந்ததி சந்ததியா அவர்கள் பிள்ளைகளுக்கு போகுதோ அதே மாதிரி நமக்கு முன்பாக எவ்வளவோ அந்த உலகம் உண்டானது முதல் எவ்வளவோ சந்ததிகள், எவ்வளவோ பரம்பரைகள் உண்டானது. இனி நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகு எத்தனையோ சந்ததிகள் வரப்போகுது. ஆனாலும் இந்த உலகம் வானமும் பூமியும் ஒளிந்து போய் இந்த உலகத்தின் முடிவுல நாம் அவருடைய சொத்தாக, அவருடைய பரம்பரை சொத்தாக, அவருடைய களஞ்சியத்தில் சேர்க்கப்படுவதற்காகத்தான் நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை தெரிந்து கொள்ளும் போதே அவர் நமக்கான கிருபை, நமக்கான ஆசீர்வாதங்கள், நமக்கான நன்மைகள் எல்லாமே அவருடைய நினைவில் இருக்கிறது. ஆகவே தான் பாருங்கள், இந்த அதிகாரத்திலே சங்கீதம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உமது கிருபை நிமித்தமும் உமது சத்தியத்து நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். அப்போ எங்களுக்கு அல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நன்மை செய்வது, நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பது எங்களுக்காக அல்ல, உமக்காக, உமது சத்தியத்து நிமித்தமும் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும். அதாவது ஆதியிலேயே நாங்கள் உம்முடைய நினைவில் இருப்பது உண்மை, அந்த உண்மை நிமித்தம் உம்முடைய நாமத்திற்கு மகிமை வரப்பண்ணும். ஆண்டவர் நாம ஒரு வனாந்தரமான வாழ்க்கையில உடையவர்களா, நாம வந்து வெட்கப்பட்டு போகிறவர்களா இருக்க கர்த்தர் விரும்பவே இல்லை. அப்படி இருக்கும்போது நாம கர்த்தருடைய நாமத்துக்கு பெருமை சேர்க்கிறவர்களா, மகிமை சேர்க்கிறவர்களா இருக்க முடியாது. ஆண்டவர் அவருடைய நாமம் மகிமைக்காக நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதே நேரத்துல நம் நிமித்தமாக அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்படவோ அவருடைய நாமம் தூஷிக்கப்படவோ கர்த்தர் விட மாட்டார். சத்துரு நம்மை அவருக்கு முன்பாக குற்றப்படுத்தும்படி கர்த்தர் விட மாட்டார். அதற்காக அவர் அவருக்கு சித்தமானபடி நம்மை நடத்துகிறார். ஏன்னா நாம் அவருடைய ஜனமா இருக்கிறோம், அவருடைய சுதந்திரமா இருக்கிறோம், அவருடைய உரிமை சொத்தா இருக்கிறோம். ஆண்டவர் அவருடைய விருப்பப்படி அவருடைய சித்தப்படி தான் நம்முடைய வாழ்க்கையை அவர் நடத்துகிறார். பாருங்கள், இதை தான் வசனம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பள்ளத்தாக்கிலே இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார். இப்படியே தேவரீர் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர். நாம் அவருடைய ஜனம், அவருடைய சுதந்திரம். நம்மை நடத்துவது அவருக்கு மகிமையுள்ள கீர்த்தி உண்டாகும்படி, தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி. இப்ப பாடுகளா நெருக்கங்களா எல்லாவற்றின் மூலமாக நாம உருவாக்கப்படுறோம். அவருடைய நாமம் பரிசுத்தப்படுகிறது, அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. பாருங்கள், கடைசி நாட்களில நாம அவருடைய சுதந்திரமாக மீட்கப்படும் படிக்கு அந்த ஆவியானவர் தான் நமக்கு அச்சாரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆவியானவர் தான் நம்மை அந்த அந்த பாதையில அதற்கேற்ற பிரகாரமாக நடத்துகிறார். அவர் நடத்துற பாதையில நாம எப்படி இருந்தா நம்ம ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இதே சங்கீதம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற முதல் காரியத்தை நம்ம பார்த்தோம்னா ஒன்பதாவது வசனத்திலே, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமா இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை நம்பு, உன்னை குறித்து நான் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை வைத்திருக்கிறேன். அது இப்பொழுதல்ல, நீ பிறந்த பிறகு அல்ல, உன்னை சுற்றி உண்டாயிருக்கிற உறவுகள் உண்டான பிறகோ, இந்த பூமி உண்டான பிறகோ அல்ல, ஆதி முதல் உலக தோற்றத்துக்கு முன்னே அப்படிப்பட்ட நினைவுகளை நான் வைத்திருக்கிறேன். அதை நீ நம்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை நீ நம்பு. நம்ம நம்பும் போதுதான் நம்ம சுதந்திரமா நம்ம கர்த்தரிடத்துல உரிமையா கேட்க முடியும். பாருங்க, இயேசு கிறிஸ்து கேட்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்து அழகா கேட்கிறார் இங்க, உலகம் உண்டாவதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டான மகிமை. அதே போலதான் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உலகம் உண்டாவதற்கு முன்னே அவரிடத்தில் நமக்கான கிருபை, அவரிடத்தில் நமக்கான ஆசீர்வாதம், அவரிடத்தில் நமக்கான பாதுகாப்பு, அவரிடத்தில் நமக்கான எல்லா நன்மையும், நமக்கு என்னென்ன தேவை எல்லாமே கர்த்தரிடத்துல இருக்கிறது. ஸோ அது எல்லாமே எனக்கு தாங்கப்பா, நான் உண்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீங்க என்னை மகிமைப்படுத்துங்க. எங்க வாசித்த மாதிரி எங்களுக்கல்ல கர்த்தாவே உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாக பண்ணும் என்று இயேசு கிறிஸ்து இங்கே கேட்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல தான் ஆண்டவரும் நம்மை நம்புங்கள் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் குடும்ப இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கிறார். ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருக்கிறார். இரண்டாவது ஒரு காரியத்தை பாருங்க. அதே அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள் என்று சொல்லுகிறார். நம்ம இன்னைக்கு அநேக நேரத்துல கர்த்தருக்கு பயப்படுகிறோம். ஆனா கர்த்தரை வந்து அவருடைய அன்பை உணர்ந்து நம்ம நம்புகிறவர்களாக இருக்க மாட்டேங்கிறோம். இப்ப ஸ்கூல்ல கூட பிள்ளைங்க வந்து டீச்சர்ஸ்க்கு பயப்படுவாங்க. அவங்க வந்து இதை படிக்கலைன்னா அவங்க அடிப்பாங்க, இல்லைன்னா இந்த ஒர்க் பண்ணலைன்னா டீச்சர்ஸ் திட்டுவாங்க என்று சொல்லிக்கொண்டு அவங்க டீச்சர்ஸ்க்கு பயப்படுவாங்க. அவங்க அதே போல் அநேக வேளையில நாமும் இருக்கிறோம். இதை செய்யலைன்னா ஆண்டவர் நம்மளை பனிஷ் பண்ணிடுவாங்க, இந்த நன்மையை தராம இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது நமக்கு சம்பவிக்கும் நம்முடைய குடும்பத்துக்கு என்று சொல்லிக்கொண்டு அதன் நிமித்தமாக நம்ம பயப்படுறோமே ஒழிய ஆண்டவர்கிட்ட நம்ம இதெல்லாமே இருக்கு, கர்த்தரிடத்துல இருக்கிற ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க அப்படிங்கிற அந்த உரிமையோட அன்போட ஆண்டவரை நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். பாருங்க, யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரத்திலே பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டு வரை ரெண்டு எபிரேய மருத்துவச்சிகளை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை அங்கே எகிப்திலே பார்வோன் மிகவும் அதிகமாக ஒடுக்கி கொண்டு இருக்கும் போது பார்வோன் வந்து அந்த எபிரேய மருத்துவச்சிகள் சிப்பீராள் பூவாளை அழைத்து சொல்லுகிறான், எபிரேயர்களை பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் நீங்கள் கொன்று போட வேண்டும் என்று கட்டளை கொடுத்து அனுப்புகிறான். ஆனால் இந்த எபிரேய மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்ததினால் அந்த காரியத்தை செய்யவில்லை என்று அங்கே வசனம் சொல்லுகிறது. பதினேழாவது வசனத்திலே பாருங்கள், மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். உண்மையிலே அவங்க பனிஷ்மெண்ட்டுக்காக பயந்தாங்கன்னா, தண்டனைக்காக பயந்தாங்கன்னா அந்த எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு தான் அவங்க பயந்து அவனுடைய கட்டளை கீழ்ப்படிஞ்சிருக்கணும். ஏன்னா அதோடைய முந்தின வசனத்துல தான் சொல்லப்பட்டிருக்கிறது, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் வந்து அந்த ஜனங்களை மிகவும் அதிகமா வேலை வாங்குறான், அவங்களை கொடுமைப்படுத்துறான், அவங்களுடைய ஜீவனை கூட அவர்களுக்கு கசப்பாக்குறான். அந்த அளவுக்கு அவர்களை அவன் கொடுமையா நடத்தி கொண்டிருக்கான். ஏற்கனவே அவங்க அவ்வளோ ஒரு டிஃபிகல்ட் டஃப் சுச்சுவேஷன்ல தான் போயிட்டு இருக்கிறார்கள். இருந்தாலும் அவங்க அந்த சூழ்நிலையிலும் அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்வார், கர்த்தர் இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக எங்களை தழைக்க செய்வார், கர்த்தர் எங்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாக வைப்பார் என்று சொல்லி அந்த இடத்துல ஆண்டவரை நம்பினாங்க, கர்த்தரை கர்த்தரை நம்பினாங்க. அந்த மாதிரி அன்பு நிமித்தம் அவரை நம்புறதான் உண்மையிலே ஆண்டவருக்கு பயப்படுகிற பயமாக நம்ம பார்க்கிறோம். அப்படி அவங்க நினைச்சதுனால அவங்க அப்படி செய்யலை, எல்லா ஆண் பிள்ளைகளையும் அவங்க காப்பாற்றினார்கள். அப்பொழுது பார்வோன் அவர்களை கூப்பிட்டு கேட்கும் போது அவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்கள், பத்தொன்பதாவது வசனத்திலே, அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி, எபிரேய ஸ்திரீகள் எகிப்திய ஸ்திரீகளைப் போல் அல்ல, அவர்கள் நல்ல பலம் உள்ளவர்கள், மருத்துவச்சி அவர்களிடத்திற்கு போகும் முன்னமே அவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள். இப்படி ஒரு ஞானமாக அவர்கள் பதில் சொல்லி அங்கே தப்பித்துக் கொள்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்கு அப்படி ஒரு ஞானத்தையும், அவர்கள் கர்த்தருக்கு உண்மையிலேயே பயந்து கர்த்தரை நம்பினதுனால அந்த ஒரு ஞானத்தை அங்கே கொடுக்கிறார்.
இருபதாவது வசனத்துல பாருங்க, இது நிமித்தம் தேவன் மருத்துவச்சிகளுக்கு நன்மை செய்தார், ஜனங்களும் பெருகி மிகுதியும் பலத்து போனார்கள். இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். இப்படி ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும், சாதகமான சூழ்நிலையோ இல்லை நமக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர் நன்மை செய்வார். ஏன்னா எல்லா நன்மையும் நமக்காக ஆதியிலே கர்த்தர் வைத்திருக்கிறார் என்கிற அந்த உணர்வு நம்முடைய இருதயத்துல வரணும். அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை இன்னைக்கு நமக்கு உண்டாகும்படி கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை நமக்கு திறப்பாராக. ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார் என்றால் இந்த நம்பிக்கைக்கெல்லாம் நாம சொந்தக்காரர்கள். மூன்றாவது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். நூற்றி பதினைந்தாவது அதிகாரம், சங்கீதம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள், நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா. மூன்றாவது, நம்ம கர்த்தரை துதித்து பாட வேண்டும். ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற நன்மைகளை உணர்ந்து கர்த்தரை பாட வேண்டும். இந்த புதிய ஆண்டிலும் கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து நாம் அவரை எல்லா சூழ்நிலையிலும் நம்ப வேண்டும். இரண்டாவதாக, அந்த நம்பிக்கையினால் உண்டாகிற ஒரு பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அவருக்கு கீழ்ப்படுகிற அந்த ஒரு குணம் நமக்குள்ளே உண்டாக வேண்டும். மூன்றாவது, அவர் நமக்காக வைத்திருக்கிற நன்மைகளை எல்லாம் நினைத்து அவரை பாடி ஸ்தோத்தரிக்கும் போது நமக்கான நன்மைகள் எங்கே இருந்தாலும் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நேரத்திலும் அப்பா, இந்த நாளிலும் இந்த வருடத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில தகப்பனே, உங்க பாதத்திலே வந்து அமர்ந்து அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. எங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. இம்மட்டும் உங்க கிருபை, தயவு, இரக்கம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தினதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் நீங்க எங்களோடு பேசின வார்த்தைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ராஜா. நீங்க எங்களை நினைச்சிருக்கீங்க அப்பா. அப்பா, நீங்க எங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பீங்க அப்பா. உம்முடைய நினைவுகள், எங்களை குறித்த உம்முடைய நினைவுகள் இப்பொழுது அல்ல அப்பா, உலகம் உண்டாவதற்கு முன்னமே அப்பா எங்களை குறித்து நீங்க நினைச்சிருக்கீங்க அப்பா. எங்களுக்கான கிருபை, ஆசீர்வாதங்கள், எங்களுக்கான நன்மைகள், எங்களுக்கான எல்லாமே தகப்பனே உம்முடைய நினைவில் இருக்கிறதப்பா. உம்முடைய அன்பை நாங்க உணர, அதிக அதிகமா உணர அப்பா உதவி செய்யுங்க தகப்பனே. அன்பு நிமித்தம் உம்மை நம்பி உம்மை பற்றி கொள்ளவும் அப்பா, உம்மை எந்நேரமும் துதித்து பாடவும் எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக. ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுங்கப்பா, அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை கொடுங்கப்பா. அப்பா உம்மை இன்னும் அதிக அதிகமா நம்பக்கூடிய அப்பா, நேசிக்கக்கூடிய ஒரு இருதயத்தை எங்களுக்கு நீங்க தருவீராக தகப்பனே. பல வேளைகள்ல பல காரியங்கள் எங்களுக்கு நடக்கல, நாங்க சோர்ந்து போய் இருந்தாலும் அப்பா, எல்லா சோர்வுகள் மத்தியிலும் தகப்பன் நீங்க இன்னைக்கு சொல்ற வார்த்தை, சோர்ந்து போக தேவையில்லை, நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க அப்பா. நீங்க எங்களை நினைத்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்க விசுவாசிக்கிறோம் அப்பா, நீங்க நிச்சயமாக எங்களை ஆசீர்வதிப்பீங்க. உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி செய்யுங்க. எங்களை முற்றிலுமாக உங்க சமூகத்திலே தாழ்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் நீங்க கூடவே இருந்து வழி நடத்துங்கப்பா. உங்களுடைய சித்தம் மாத்திரம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.